Welcome to Senthur Vasumathi kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது வத்த குழம்பு. வத்த குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பூண்டு 100 கிராம், சின்ன வெங்காயம் 100 கிராம், புளி பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு, தக்காளி 3 எடுத்து வச்சுருக்கேன். சுண்ட வத்தல், மணத்தக்காளி வத்தல், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 50 கிராம் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். பொரிஞ்சிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். கூட தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூளும் மல்லியும் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி விட்டுட்டு இது நல்லா கொதித்து நல்லா வற்றி வரணும். வற்றி வந்தோடனே நம்ம வத்த குழம்பு ரெடி ஆயிரும். இந்த வத்தலை சுண்ட வத்தலையும் மணத்தக்காளி வத்தலையும் லாஸ்ட்டில் எண்ணெயில் பொரித்து அப்படியே போட வேண்டியதுதான். கொதிக்கட்டும். கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிச்சு. வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த வத்தலை பொரித்து வச்சுருக்கேன் எண்ணெயில், இதை அப்படியே இதில் போட்டுற வேண்டியதுதான். அதை போட்டு அப்படியே இறக்க வேண்டியதுதான். பூண்டு வெங்காயம் போட்டு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.